இப்போ நான் பகிர்ந்து கொள்ள போகிற தகவல் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்களா? அதுவும் ஒரு மத்திய அரசாங்கத்தை இப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் அதிர்ச்சியும் தான் நம்ம மனசில் இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு கேள்வியாக எழும். என்னென்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஆர்டிஐயில் ஒரு தகவலை சமூக ஆர்வலர் ஒருவர் அதுக்கு லெட்டர் போட்டு அந்த ஆர்டிஐலேருந்து தகவலை பெற்றுக்கொண்டார். என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய வேலையில் சேர்ந்தவங்க எத்தனை பேர் வந்து பொய்யான சான்றிதழ், ஜாதி சான்றிதழை கொடுத்து ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை ஆர்டிஐ மூலமாக அவர் கேட்டு வாங்கினார். அதில் ஆர்டிஐ கொடுத்த ஒரு அதிர்ச்சியான பதில் என்னென்னா, ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் தங்களுடைய பணியில் சேரும் பொழுது, வேலையில் சேரும் பொழுது பொய்யான ஜாதி சான்றிதழை கொடுத்து சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது அம்பலமாயிருக்கு. அதில் இரநூத்தி ரெண்டு பேர் கப்பல் போக்குவரத்து துறையில் பொய்யான ஜாதி சான்றிதழ் கொடுத்து வேலையில் சேர்ந்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர் இந்திய ரயில்வேல பொய்யான சாதி சான்றிதழை கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் போஸ்ட் ஆஃபீஸ் தபால் நிலையத்தில் தங்களுடைய பொய்யான ஜாதி சான்றிதழை ம மறைச்சி அவங்க பொய்யானதை கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் அவங்க பொய்யா கொடுத்தது எல்லாவற்றையும் மறைச்சி இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க பணியில் நீடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இதில் எத்தனை பேரை நீங்கள் கண்டுபிடிச்சி பணி நீக்கம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க ஆர்டிஐக்கு கொடுத்த பதில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு பேரை தான் பணி நீக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் மொத்தம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் பொய்யான ஜாதி சான்றிதழை கொடுத்து பணியில் அவங்க சேர்ந்துருக்காங்க. ஆனால் அதுலேருந்து பணி நீக்கம் பண்ணவங்க தொண்ணூற்றி ரெண்டு பேர் தான். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து இன்னமும் அந்த பொய்யான ஜாதி சான்றிதழை கொடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் எத்தனையோ இடங்கள்ல, எத்தனையோ கோச்சிங் சென்டரில் எங்களுக்கு அரசு வேலை கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இரவெல்லாம் கண் முழிச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிப்பு செஞ்சு கவர்மெண்ட் வேலை எப்படியாவது கிடச்சிடணும், எப்படியாவது நாங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு நாங்கள் போயிடணும்னு ரொம்ப தீவிரமாக ஒரு வெறியோடு படிச்சுட்டு இருக்காங்க. பல கனவுகளை சுமந்து இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது போல் ஏமாற்றி வேலையில் சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் பொய்யான ஜாதி சான்றிதழை கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. இந்த இடஒதுக்கீடு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அரசாங்கம் கொடுக்கறது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவனும் மேலே வரணும் அப்படிங்கிறத தான் பேஸ் பண்ணி தான், அதன் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. இதை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி அடிமட்டத்தில் இருக்கிறவங்க மேலே வரணும் அப்படிங்கிறது தான் கொடுக்குறாங்க. ஆனால் இதையும் தவறாக பயன்படுத்தி தங்களுடைய உண்மையான ஜாதியை மறைச்சி பொய்யான ஜாதி சான்றிதழை கொடுத்து அதுலேயும் இவ்வளோ காலம் அதையும் மறைச்சி வேலையில் நீடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது, என்ன செய்கிறது, அரசாங்கம் இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. தொண்ணூற்றி ரெண்டு பேரை மட்டும்தான் பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க, அவங்கள வேலையை விட்டு எடுத்திருக்காங்க. ஆனால் மீதி தொள்ளாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இது அரசாங்கம் தீவிரமாக நினச்சி இதை வந்து கை அவங்க வந்து உடனடியாக இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போ பாருங்கள், இவங்களோட வேலைக்கு சேர முடியாமல் போனவங்க எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. அந்த ஒவ்வொரு துறையிலையும், கப்பல் போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இதில் வந்து அவங்க இந்த பொய்யான ஜாதி சான்றிதழை காமிச்சு வேலைக்கு நுழைஞ்ச சமயம் கட் ஆஃப் மார்க் கரெக்டாக இருந்திருக்கும், இன்டர்வியூவில் பாஸ் ஆகியிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அவங்கள வேலையில் சேர முடியாமல் போயிருக்கும். அதனால் இந்த மாதிரியான ஒரு சமுதாயத்தை கேடுகெட்ட ஒரு நிலமையில இந்த ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் பண்ணியிருக்காங்க. அவங்கள அரசாங்கம் தான் பார்த்து அவங்களுக்கு கண்டிப்பாக பணி நீக்கம் பண்ணி நியாயமானவங்களுக்கு நிரந்தர வேலையாக இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய வேலையை மா மாணவர்கள் இளைஞர்கள்லாம் ரொம்ப கனவாக கண்டுட்டு, நான் கூட ரயிலில் பிரயாணம் பண்ணும்போது பார்ப்பேன், அதிகாலையில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து படிப்பாங்க. அவங்க கேட்டால் எங்களுக்கு வீட்டில் உட்காந்து படிக்கிறதுக்கு சூழ்நிலை கிடையாதுங்க சார், அதனால தான் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து படிக்கிறோம், இங்கே வந்தால் எங்களோட நாலு பேர் வருவாங்க, அவங்களோட சேர்ந்து இணைஞ்சு நாங்கள் படிப்போம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நைட்டு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கெல்லாம் ட்ரெயின் ஏற போனால் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்தோம் சார், வந்து இங்கே உட்காந்து படிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம், வீட்டில் போனால் சில சமயம் கரண்ட்லாம் இருக்காது, அதனால் இந்த இடர்பாடெல்லாம் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து படித்தோன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு கனவு லட்சியத்தோடு படிக்கிற இளைஞர்களுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பதில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஏமாற்றி சேர்ந்தவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.